இன்றைக்கி காலையிலே சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. 8:30 மணிக்கு பஸ்ஸு, 8:15க்கெலாம் போய் இன்றைக்கி பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டோம். சிவாவோட மைண்டு வாய்ஸ், ஏ அருணியக்கா என்ன சீக்கிரமாக வந்துட்டா, எப்பயும் அறக்க பறக்க ஒடியாருவா, காலைல சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டு லேட் பண்ணுவா, ஒன்று நீ லேட் பண்ணுவா, இல்லைன்னா அம்மா லேட் பண்ணுவா, இன்றைக்கி என்ன சீக்கிரமாக வந்துட்டா, ஆச்சரியமாக இருக்குது, மழை வர போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவன் மைண்டு வாய்ஸ். அப்புறம் பஸ் வந்தானே பஸ் ஏற்றி விட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறதுக்கு வந்துட்டான். அப்பா அக்காவை பஸ் ஏற்றி விட்டேன், சாப்பாடு போடுங்க அப்படின்னா, சரி இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிவாக்கு அவர் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நவதானியம்லாம் வந்து ஊற வச்சிருந்தோம். சரி அதெல்லாம் ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டினா தான் நல்லா கொட்டைங்க வந்து உபரியாகும். எல்லா மாட்டுக்கும் வந்து நல்லா ஊற்றலாம். ஆளுக்கு ஒரு ஒரு அதிகமாக ஊற்ற முடியாது, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றலாம். ஏன்னா ஆட்டுக்கல் ஆட்டினா தான் நல்லா உபரியாகும். நான் வந்து ஆட்டிகிட்டு இருந்தேன். இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஆட்டுக்கல் ஆட்டினோம்னா உபரியாகுங்கிறது ஒன்று, இன்னொன்று இதில் சுயநலமும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என் கைக்கு நல்லா எக்ஸசைஸ் கிடைக்கும், நல்லா வலுவு கிடைக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இந்த வேலையெல்லாம் நான் வந்து செய்வேன். ரொம்ப பிடிக்கும் ஆட்டுக்கல்ல ஆட்டுறது. அப்புறம் வந்து ஆட்டி முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டேன், எங்கே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா மடியில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போனால் கீழே கொட்டிடும். அப்புறம் நீங்கள் ஊற்றக்கூடாது, நான் தான் வந்து ஊற்றுவேன் அப்படின்னு. அப்புறம் நான் தான் வந்து கண்ணுக்குட்டிக்கெல்லாம் வந்து ஊற்றினேன். ஏன்னா இப்படி கண்ணுக்குட்டியிலேருந்து இவங்க கிட்ட வந்து பழகுனாதான் நாளைக்கு வந்து என்னை பார்த்து மிரள மாட்டாங்க. நானும் வந்து பால்லாம் கறப்பேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு டைம் உடம்பு சரியாமல் போய் பால் கறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ முடிவு பண்ணேன், எல்லா வேலையும் நம்ம கற்றுக்கணும். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவரும் சமைக்கணும், அவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நானும் மாட்டு வேலை சமைக்கிற வேலை எல்லாத்தையும் கற்றுக்கணுன்ட்டு தான் ஒவ்வொரு வேலையும் எல்லாத்தையுமே நான் வந்து கற்றுக்கிட்டேன். என்னால் சாணியெல்லாம் வந்து வாரி வைக்க முடியும், என்னால் போய் கொட்ட முடியாது. இது வீடியோக்காக இல்லை, கண்டிப்பாக என்னால் வந்து செய்ய முடியும். இது வந்து ஈஸி தான், உட்காந்துக்கிட்டு தான் செய்கிறோம். அதே மாதிரி வீல் சேரில் குனியும் போது எல்லாமே நான் சேஃப்டியாக தான் அந்த கைக்கிட்ட வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு என்னோட சேஃப்டியை நான் வந்து பார்த்துக்குவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் வாடுற கரண்டியை வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே எங்கெங்கெல்லாம் சாணி இருக்கோ அந்தந்த இடத்துல தூக்கி போட்டுருவேன். தூக்கி போட்டுட்டு வீல் சேரை நவுத்திட்டு போய் வச்சிருவேன். இது வந்து ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு ட்ரிக்கு தான், நம்ம வந்து செஞ்சோம்னா எல்லா வேலையுமே நம்மளால் வந்து செய்ய முடியும். அப்புறம் ஆட்டு கட்டாந்தரையெல்லாம் கூட்டியாச்சு, வாரி வச்சிருந்தேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டுட்டு அப்புறம் நான் வாரி வைக்க வைக்க அவர் கொண்டு போய் கொட்டிட்டாரு. இன்னைக்கு சீக்கிரமாக எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சுங்க. அப்புறம் மாட்டு வேலை ஆட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அதுவும் நேற்று நல்ல மழை, இன்றைக்கும் வந்து லைட்டாக தூறிட்டு இருக்கு. நல்லா கொள்ளு ரசம் வச்சுட்டு கொள்ளு அப்படியே தாளிச்சிட்டு புடலங்காய் பொரியல் சாதம்ங்க நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட அப்படியே இந்த கொள்ளு ரசம் கொள்ளு பொரியல்லாம் சாப்பிடும்போது சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருந்துச்சுங்க.